அடுத்தது வராக அவதாரம். வராகம் என்பது பன்றியை குறிப்பிடப்படுவது. இந்த பன்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே பன்றியினுடைய ஒரு குணம் என்னன்னா மண்ணில் வந்து விழுந்து எந்திரிச்சிட்டே இருக்கும், அதாவது உருண்டுட்டே இருக்கும், உருண்டு பிறண்டு ஓடிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா தன்னுடைய உடல் வெப்பநிலையை சீராக வைக்க, தன்னுடைய உடல் வெப்பத்தை வந்து எப்பொழுதுமே சீராக வைத்துக்கொள்ள மண்ணில் என்ன பண்ணும், உருண்டு பிறண்டுட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குழந்தை வந்து வெளியே வந்துருச்சு இல்லையா, இந்த குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் உப்புற விழக்கூடிய நிகழ்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அங்கமாக அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை முறையில் ஒரு முக்கிய நிகழ்வாக நம்ம எடுத்து பண்ணுவோம். அதே விஷயந்தான் அந்த குழந்தை உருண்டு பிறழ்வது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வராக அவதாரம்னு சொல்லி சொல்லக்கூடியது. அடுத்தது நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம்ங்கிறது இப்போ உருண்டு பிறண்டாச்சு, இந்த குழந்தை என்ன பண்ணுது, நான்கு கால்களால் நிற்கிது. நான்கு கால்களால் நடக்கலை, நான்கு கால்களால் நிற்கிது. அதாவது நான்கு கால்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு கை இரண்டு கால், அதாவது கால் வந்து பார்த்தீங்கன்னா முட்டியை மடக்கி என்ன பண்ணும் அப்படின்னா குழந்தை வந்து நிற்கும். சிங்கத்தினுடைய வடிவில் என்ன பண்ணுது, குழந்தை வந்து நிற்கக்கூடியதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்க அவதாரம், அதாவது நரசிம்ம அவதாரம். அதற்கு அடுத்தது பாருங்க வாமன அவதாரம். வாமன அவதாரத்தை பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. என்னன்னா 3 அடி மண் கேட்டான்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த சக்கரவர்த்தியினிடம் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடி மண் கேட்கிறாரு. அதாவது 2 அடி 10ல மூன்றாவது ஒரு அடியா மண் கேட்கிறாரு. அப்ப மூன்றாவது அடிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குள்ள மனிதன் சொல்லி சொல்றோம் இல்லையா. குழந்தை நான்கு கால்களில் நின்று அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று கால்களில் நடக்கக்கூடிய ஒரு தன்மை. எந்த ஒரு குழந்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு கால்லையும் நடக்காது, நான்கு கால்லையும் நடக்காது. தன்னுடைய துணைக்காக ஒன்றை வந்து எப்பொழுதுமே என்ன பண்ணும், பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நடக்கும். ஸோ அதே மாதிரி அந்த 2 அடி மண் அல்ல, மூன்றாவது அடி மண். இரண்டு காலில் நடக்காதனால மூன்றாவதா ஒன்றை ஊன்றி என்ன பண்ணுது, குழந்தை வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வாமன அவதாரம்.